என்ன தங்கம், நம்ம ரீல்ஸ் எடுக்கலாமா?
அப்படியே கச்சி விடுவோம் போடி.
அடேய் மரியாதையா வந்துரு, இல்லைன்னா நைட்டு சோறு கட் பண்ணிருவேன்.
எனக்கு நைட் சோறு கட் பண்ணாலும் சரி, உன் மூஞ்ச பார்க்க முடியாது போடி.
<laughs> No, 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 no.
அடேய் நான் 2 வருஷமா போர் போட்டுனுக்கிறேன், அதுவும் 2 கிலோமீட்டருக்கு எனக்கே தண்ணி வரல, உனக்கு எப்படிடா வந்துச்சு?
யோ, நல்லவங்களுக்கு வந்தா தண்ணி வருமா, எங்க அம்மா சொன்னாங்க. யோ ஓனரா, என்னயா இது? ஏதோ ஒன்று பூச்சி ஈத்துனுக்கிற இந்த ஒயர் எதுக்கு இருக்குது? அப்பள போடு.
அடா இந்த மாரி பைத்தியக்கார பசங்க கூட முடியல.
யோ இப்போதான் யோ சொன்ன, உடனே ஒயரா? இரு புடுங்கு.
டே டே எனக்குனே வருவேடா.
யோ நான் போற வழியில எதுக்கு ஒயர் மாட்டி வச்சுக்கிற, போயா.
அடே ஒரு வேளை உருப்படியா செய்ய விட மாட்டியா? அடே 2 மாசமா உன்னை தாண்டா தெரிந்தா வந்துட்டியா, மாட்டிக்கினாடா.
ஐயோ இவங்கிட்ட மாட்டிக்கணுமா? ஐயோ ஓடு.
டேய் இங்க என்னடா பண்ணுகிற, அதுவும் தட்டு வச்சுக்கின்னு?
அடே எனக்கு சோறு போடாது, நீ பேசவே கூடாது. இனிமே தட்டு தொட்டா நீ கெட்ட.
என்னடா ரைமிங்கா பேசுற?
அப்படிதான் நான் பேசுவேன், தட்டு தொடாத.